பைபிள் சொல்லுது, சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உன்னுடைய கோபம் தணிய கடவுது. அப்போ நான் எத்தனையோ நான் அவங்கள திட்டி இருக்கிறேன், அவங்க என்ன திட்டி இருக்கிறாங்க, நான் அவங்கள இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், அவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எவ்வளோ இது பண்ணாலும் அந்த நைட்டு அந்த குடும்ப ஜெபத்துக்கு முன்னாடி சரி சாரி பண்ணிக்கிங்க, சரி சாரி பண்ணிக்கிங்க, யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இறங்கி போயிடுவோம். ஆனால் சில குடும்பங்களில் வந்து 5 வருஷமாக கணவன் மனைவி பேசலை, 3 நாளாக பேசலை. அதுவும் சில வீடுகளில் ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 அடுப்பு கூட இருக்குது பாருங்களேன். அதனால் இன்றைக்கு இந்த திருமண வீட்டுக்கு வந்திருக்கிற திருமணமான தம்பதிகள், இன்னும் வாழப்போகிற பிள்ளைகள், இவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி ஒப்புரவாகிறதற்கு மட்டும் நீங்கள் எப்பவும் தாமதிச்சிடாதீங்க. ஹலோ, கேட்குதுல்ல? நீங்கள் இந்த ரிசப்ஷன் முடிச்சுட்டு போகும்போது ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, ஒப்புரவாகிறதுக்கு லேட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த கணவனாரோட நம்ம வாழணும், மனைவியோட வாழணும். எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் ஒப்புரவாகிறீங்களோ உங்கள் சந்தோஷத்தை வந்து யாருமே பறிச்சுக்கவே முடியாது. ஆனால் ஒப்புரவாகிறதுக்கு நீங்கள் தள்ளி போடுகிற ஒவ்வொரு நாட்களும் நான் நம்புகிறேன், 3வது மனுஷன் உள்ளே வந்துடுவாங்க, சொந்தக்காரங்க உள்ளே வந்துடுவாங்க, சில இடத்துல வக்கீல் உள்ளே வந்துடுவாங்க, சில இடத்துல போலீஸ்காரங்க உள்ளே வந்துடுவாங்க. அதனால் ரொம்ப அவசியமானது என்னென்னா, குடும்ப வாழ்க்கையில் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உன்னுடைய கோபம் தணிய கடவுள். ஸோ அருமையான மகளுக்கும் மகனுக்கும் கொடுக்குற பெரிய ஆலோசனை அப்படிதான். சண்டைகள் வாக்குவாதங்கள் வராதுன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் என்ன பண்ணிடணும் அப்படின்னு சொன்னால், அடுத்த ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே ஃபோன் பண்ணி, ஏங்க எங்கே இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, நீங்கள் அந்த மாதிரி, சரிப்பா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்காத, ஏன்னா நம்ம 2 பேரும் தானே வாழ போகிறோம். நீங்கள் தானே இன்னைக்கு ஒரு நாள் அல்லவை, நீங்கள் வந்து வருகை, கர்த்தருடைய வருகை தாமதிச்சுன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்க்குற வரைக்கும் ஆண்டவர் உங்களை பிளெஸ்ஸிங்காக வைக்கணும்.